நமஸ்காரம். sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழு சார்பாக அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இப்போ மார்கழி மாதம் இந்த மாத பலன்களை பார்க்க நம்ம இப்போ வந்திருக்கோம். சக்தி ஜோதிட குழுவிலிருந்து நானும் அஸ்ட்ரோ KS Iyengar மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் சேர்ந்து இப்போது மார்கழி மாதத்து பலன்களை பார்க்கிறோம். முதல்ல மார்கழி மாதத்தினுடைய கோள் சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
அனைவருக்கும் ஸ்ரீ சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஜோதிட குழுவில் நம்ம ஒவ்வொருவரும் பண்ணிட்டு வரோம். அது மாதிரி பண்ணிட்டு வரதில் இப்போ மாசாந்திர பலன்கள் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ பண்ணக்கூடிய மாசாந்திர பலன் அப்படின்றது மார்கழி மாதத்தோடைய பலனை எங்கள் குழு சார்பாக பண்ணுறோம். இப்போ இந்த மார்கழி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மார்கழி மாதம் பிறக்கிறது 16/12/2022 வெள்ளிக்கிழமை. அதாகப்பட்டது தமிழ் ஆண்டு அப்படின்ற பொறுத்தளவுக்கு சுபகுரு வருடம் மார்கழி மாதம் மாலை 3:52 மணிக்கு சூரிய பகவானானவர் உள் நுழையிறார். எங்கே உள் நுழையிறாரு அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நம்ம மார்கழி மாதம் அப்படின்னாலே ஜோதிட சாஸ்திரத்தில் தனுர் மாதம் அப்படிம்போம். தனுர் மாதம் அப்படின்றது மாதங்களில் நீ மார்கழியாக இருக்கணும் அப்படின்றது நாராயணன் சொல்லியிருக்காரு. மார்கழி அப்படின்றத பொறுத்தளவுக்கு நல்ல மழை காலம் அல்லது மாரி காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாரி காலத்தில் நம்மளுடைய ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கு மாதம் பிறக்கிற அன்னைக்கு கோல் சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன ராசியில் இருக்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ எப்பொழுதுமே மாதம் பிறக்கிறது அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியன் உள் நுழையிறது. சூரியன் உள் நுழையிறது விருச்சிகத்திலேருந்து தனுருக்கு நுழையிறாரு ஒன்று. அதுக்கு அடுத்தது சூரியனுக்கு அடுத்தது என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா சந்திரன். சந்திரன்றது கோச்சாரத்தில் பொறுத்தளவுக்கு உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. உத்தர நட்சத்திரத்தில் கன்னியா ராசியில் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அங்காரக பகவான். அங்காரக பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது ரிஷபத்தில் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது புத பகவான். புத பகவானை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் பிறக்கிற டயத்தில் தனுர் ராசியில் இருக்கிறாரு. புதனுக்கு அடுத்தது குரு பகவான். குரு பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில இந்த மார்கழி மாதம் பிறக்குது. இதுக்கு அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் இருக்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனுர் மாசத்திலேயே தனுர் ராசியிலேயே இருக்கிறார். நம்ம மாசத்தை வந்து தனுர் ராசி, தனுர் மாதம், மார்கழி மாதம் போம். அப்போ சுக்கிரன் அங்கே இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறாரு. சொந்த வீடு மகரத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ராகு கேது பகவான்கள், ராகு மேட ராகுவாக மேஷத்திலையும் கேது பகவானானவர் துலாத்திலையும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது. இந்த மார்கழி மாதம் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலனை தரப்போகிறாங்க அப்படின்றத நம்ம இப்போ விரிவுரையாக பார்க்க போகிறோம்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இதனுடைய தேதி 16/12/2022 அன்னைக்கு மார்கழி மாதம் பிறகுது. அதை தவிர மார்கழி மொத்த மாதமுமே வந்து திருப்பாவை நோன்பு இது இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சால சிறந்தது. திருப்பாவை 30 பாசுரங்கள் இருக்கக்கூடிய மார்கழி மாதம். அதே மாதிரி திருவெண்பாவையும் இருக்கக்கூடிய விசேஷங்கள் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொன்னது கரெக்டு.
இந்த 30 நாள்களும் பார்த்தீர்களேயானால் 30 நாள்களும் விழா கோலம் கொண்டு காலை 4 மணியிலே எழுந்திருந்து கோவில்களுக்கு சென்று வந்து அதிகாலையிலேயே செல்லக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். மிகுந்த பனிக்காலமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் ஓசோன் லேயர் நல்லா சயின்டிஃபிக்காக சொன்னோன்னா எர்லி மார்னிங் வந்து ஓசோன் லேயர் நம்ம கிட்ட இருக்குது, நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால் பியூர் ஆக்சிஜன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் மார்கழி மாதத்தில் நிச்சயமாக ஓசோன் லேயர் ரெண்டு இதுவும் இருக்கிறதுனால நல்லபடியாகவே இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பண்டிகைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம். இது ரெண்டும் மிக பெரிய முக்கியமான பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. நமஸ்காரம். இப்போது மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய தினங்களில் மிக முக்கியமான தினங்கள் பண்டிகைகள் அப்படின்னு பார்த்தீர்களேனால் மார்கழி மாதம்தான் உங்களுக்கு வைகுண்ட ஏகாதசி வருது, ஆருத்ரா தரிசனம் வருது, அதை தவிர போகி பண்டிகை வருது. மார்கழி மாதம் 30 நாளுமே வந்து திருப்பாவை, அதாவது ஆண்டாளினுடைய மிகப்பெரிய இது இருக்குது. அதாவது 30 நாளுமே வந்து கோவில்களில் வந்து கண்டிப்பாக காத்தால 4 மணி 5 மணிக்கு பஜனைகள்லாம் முடிஞ்சு 6 மணிக்கே வந்து எல்லாரும் கூடி பாசுரங்கள் சேவிக்கிறது வழக்கமாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசி இந்த வாட்டி ஜனவரி மாதம் 2ஆம் தேதி, அதாவது 2023 ஜனவரி 2ஆம் தேதி வருது. ஆருத்ரா தரிசனம் வந்து 6ஆம் தேதி, ஜனவரி 6ஆம் தேதி வருது. அதற்கு பிறகு போகி பண்டிகை அப்படின்றது வந்து 14ஆம் தேதி வருது. ஸோ இது மூணும் வந்து மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போது ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான மார்கழி மாதத்தின் பலன்களை பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ எப்படி நம்ம வந்து மாத பலன்களை பார்க்குறோம் அப்படின்னா, ஏதாவது வேகமாக செல்லக்கூடிய கிரகங்கள், மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீர்களேயானால் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், அதை தவிர புதன், இந்த 4 பேரும் வந்து 25லேருந்து 45 நாளைக்குள்ளேயே ஒரு ஒரு ராசிக்கும் பெயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சந்திர பகவான் 2.25 நாள் ஒரு ஒரு ராசியிலையும் இருப்பார். சனி, ராகு, கேது மற்றும் குரு இந்த 4, அதாவது இந்த 3 கிரகங்களும் பார்த்தீர்களேனால் அவர்கள் வந்து வருஷ கிரகங்கள், மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாச கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வைத்து நம்ம இப்போ வந்து இந்த மார்கழி மாதத்தினுடைய பலன்களை சொல்ல ஆரம்பிப்போம்.
இந்த மார்கழி மாதத்தில் இப்போ பார்க்க போகிற ராசி அப்படின்றது கன்னியா ராசி. கன்னியா ராசிக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம டிஃபைன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ராசிநாதனான புதன் ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் கூட சேர்ந்துருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இதுவே ஒரு வலுவா அப்படின்னாக்க கண்டிப்பாக ஒரு பலு அப்படின்னே சொல்லலாம். இதை தவிர பிரகஸ்பதியான அந்தரான தனித்திருக்கிற குரு ராசியை 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அது ஒரு பெரிய விசேஷமாக கண்டிப்பாக பெரிய விசேஷம்னே சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அங்காரகனை பொறுத்தளவுக்கு எங்கே பார்க்குறாரு அப்படின்னாக்க 4ஆம் இடமான ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதுவும் சிறப்பாக சிறப்பு. சரி, இப்போ இது என்னென்ன சிறப்பு அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம். ராசிநாதனான புதன் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்மளுடைய ராசிக்கு எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் 4ஆம் இடம் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க வண்டி, வாகனம், மாத்ரு. அப்போ இதுவரை தன்னுடைய தாயாருக்கு, அதாகப்பட்டது கன்னியாராசியில் பிறந்த தாயாருக்கு உடல் நலத்தில் இருந்த கோளாறுகள் அத்தனையும் விடுபடக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 4ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வண்டி வாகனம். இப்போ ரொம்ப வருஷமாக ஒருத்தவங்க டூ வீலரே வச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. கார் வாங்கணுன்ற எண்ணத்தோட கனவுகளோடய சுற்றிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் புது வண்டி வாகனம், கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது. மார்கழியில் அதற்குண்டான முயற்சி எடுத்தோம்னாக்க தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற மாதிரி தை மாதத்தில் வண்டி வாகனம் வாங்க முடியும். இதில் கார் வச்சுருக்கிறவங்க நம்ம இந்த ரொம்ப வருஷமாக இந்த ஒரு காரே வச்சுட்ருக்கோம், நல்ல ஒரு லக்ஸரி காராக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற கன்னியாராசிக்காரங்களுக்கு லக்ஸரி கார் அமையறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுப்பாரா அப்படின்னா கொடுப்பார். இதை தவிர ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரிய பகவான். இப்போ ரொம்ப நாளாக அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த பேங்கிங் ரெக்ரூட்மெண்ட்டு, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட்டு, இதேமாரி மிலிட்ரி ரெக்ரூட்மெண்ட்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த யூபிஎஸ்சி, அதே போல் டிஎன்பிஎஸ்சி, இதெல்லாம் எழுதியிருக்கிற கன்னியாராசி இணையர்களுக்கு மார்கழியில் அதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். கண்டிப்பாக மார்கழியில் கிடைக்கிறது தையில் வழிபிறக்கும். அப்போ அரசு தொடர்பு உத்தியோகங்களுக்கு முயற்சி பண்ணுற கன்னியாராசிக்காரங்களுக்கு கைகூடக்கூடிய காலகட்டங்கள். ஒரு சில பேர் இந்த மிதுன ராசியில் இதில் கன்னியாராசியில் பிறந்தவங்களுக்கு அரசு கான்ட்ராக்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு இப்போ இந்த அரசு கான்ட்ராக்ட் கிடைக்கும். அரசு கான்ட்ராக்ட் அப்படின்ற பொறுத்தளவுக்கு பெரிய பெரிய ரோடு கான்ட்ராக்டு, சின்ன சின்ன ட்ரைனேஜ் கான்ட்ராக்ட், இது மூலியமாக லாபம் பெறக்கூடியது. அதே போல் புத்திசாலித்தனத்துக்கு அதிபதியும் அப்படின்றது புத பகவான். தன்னுடைய வாக்கு சாதுரியத்தினால எதிரிகளை ஜெயம் பெற்றக்கூடிய காலகட்டங்களும் இது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னாக்க, மூணாம் இடத்தை, ராசிக்கு மூணாம் இடத்தை மூணாம் அதிபதியே ஒன்பதாம் இடத்துலேருந்து பார்க்குறாரு தன்னுடைய வாக்கு சாதுரியத்தினால. அதே போல் நம்மளை பொறுத்தளவுக்கு செவ்வாய் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இரத்தக்காரகன் அப்படிம்போம். ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு ஆணுக்கா இருந்தாக்க வீரியஸ்தானம் அப்படிம்போம், ஸ்பாம் ஸ்தானம். இதுவரையிலும் திருமணம் ஏற்பட்டு குழந்தைகள் தடை ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வீரியஸ்தானாதிபதியான செவ்வாயே ஒன்பதாம் இடத்துலேருந்து பார்க்கும்பொழுது வீரியத்தை குழந்தை கொடுக்கக்கூடிய தன்மைகளையும் கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பாரு. இதுக்கு அடுத்தது அந்த செவ்வாயுடைய பார்வை என்னன்றதையும், அதே போல் புதன் சுக்கிரன் சூரியன் பார்வை இந்த கன்னியாராசிக்கு என்ன செய்கிறதையும் நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. அதாவது கன்னியா ராசிக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த மார்கழி மாதம் பிறக்கும் போதே குரு சந்திர யோகம் இருக்குது. அதாவது கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க. சம சப்தம பார்வையில் குரு வந்து சந்திர பகவானை பார்க்கறது. அதாவது எந்த ஒரு இடத்துலையும் வந்து கஜகேசரி யோகம்னு இருக்கக்கூடியவர்கள் முதன்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகவே இருக்கும். அவருடைய வார்த்தைகள் நிச்சயமாகவே ஈடுபடும். அது வந்து குருவும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் சமசப்தம பார்வையில் இருந்தார்களேயானால் கண்டிப்பாக அவர்களுடைய வார்த்தைகள் நிச்சயமாக அவர் போனாங்கனாலே அவர்களை வரவேற்கிற அளவுக்கு இருப்பாங்க. சரி, இப்போது வந்து கன்னியா ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது 3 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். அதாவது செவ்வாய் பகவான் வந்து 3க்கும் முயற்சி ஸ்தானத்திற்கும் 8 மறைமுகத்திற்கும் உண்டான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்க, 9ஆம் இடத்துல இருக்கார். அதனால் கண்டிப்பாக இவர்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீர்களேயானால், அவர் வக்கரகதியிலையும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் இந்த கன்னியாராசிக்காரர்கள் வந்து புது முயற்சியை எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. 9ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கிறது அப்படின்றது தந்தைக்கு உடல்நலக்கேடு வரும். As well as வந்து ஏதாவது வீடு நிலமெல்லாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் டிஸ்பியூட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிதாக மனை கிணை வாங்குறதுன்னா ரொம்ப ஜாகிரதையாக பார்த்து வாங்குங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி போய் 9ஆம் இடத்துல உட்கார்றது அப்படின்றது நல்லதில்லை. பூர்வீக சொத்துக்கள், அதாவது ட்ரெடிஷ்னல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவைகளில் வந்து கொஞ்சம் ஜாகிரதை, லிட்டிகேஷன்ஸ் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
கன்னியாராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் அதை வந்து கொஞ்சம் ஜாகிரதையாகவே பார்க்குறது நல்லது. ஏன்னா கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தவறாக வார்த்தைகளை பிரயோகப்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும், ஜாகிரதையாக இருக்கணும் அவர். அது தவிர நாலாம் இடத்தில் வந்து சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கிறது அப்படின்றது ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். எப்பொழுதுமே ஜோதிடத்தில் சொல்லக்கூடியது என்னென்னா, திரிகோணங்களில் அதிசுபர்களும், அதாவது முழு சுபர்களும், கேந்திரங்களில் பாவர்களும் இருந்தார்களேயானால் கண்டிப்பாக அந்த ஜாதகம் வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீர்களேயானால், அதாவது 15ஆம் தேதி மார்கழி 15ன்னு சொல்லக்கூடியது வந்து ஜனவரி 1, 2 தேதிக்கு வரும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் கன்னியா ராசிக்கு 5ஆம் இடத்துல போய் சுக்கிர பகவான் சுபத்துவத்தோடு அங்கே போய் சுக்கிர பகவான் அங்கே உட்கார்றதுனால வந்து சனி பகவானும் சுபத்துவம் அடையிறதுனால 5ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. இவ்வளவு நாளாக வந்து சைல்ட்லெஸ் கப்பலாக இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பேறு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்ப ஸ்தானாதிபதியே 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக 5ஆம் இடம், அதாவது புத்திரன் புத்திரி இந்த மாதிரியான குழந்தைகள் சம்பவிக்கிறதுனால குடும்பத்தில் குதூகலம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து நிச்சயமாக அபார்ஷன் நடக்கிறது அந்த மாதிரியான விஷயம். ஏன்னா 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக புது தம்பதியினருக்கு குழந்தைகள் தங்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால. இப்போ வந்து நிச்சயமாக அவர்களுக்கு புது குழந்தை வாய்ப்புகள், புதிதாக மணமானவர்களுக்கு குழந்தை வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தீர்களேயானால் இவர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியே 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர்களுடைய சொந்த தொழில் மூலியமாக கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல சந்தோஷத்தை இவர்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்ற காலமாகவே இருக்கும். ஆனால் சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடும். ஏன்னா அவர்களுடைய தசாநாதன் புக்திநாதன் வந்து நல்லபடியாக இல்லை, அவர்களுடைய தசை அந்தரம் சூக்ஷ்மம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லபடியாக இல்லை என்றால் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு, இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பரிகாரங்கள், எளிய பரிகாரங்கள், எல்லாராலும் செய்யக்கூடிய பரிகாரங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள்.
ஐயா நல்லா தெளிவாகவும் அழகாகவும் ஆழமாகவும் சொன்னீங்க. கன்னியாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு திசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷ்மநாதனோ இந்த மார்கழி மாதத்தில் கஷ்டங்களை கொடுத்தா சரணாகதி அடைய வேண்டியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு புத பகவான். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் புத பகவானை புதன்கிழமை தோறும் தொடர்ந்து ஒரு 5 புதன்கிழமை போயிட்டு அவரை கும்பிடுங்க. சரி, அவரை கும்பிடுறது எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னாக்க, அவருக்கு இஷ்டப்பட்ட தீபம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நெய் தீபம், ஒரு 3 நெய் தீபம் போட்டு 9 முறை பிரதட்சணை வாங்க. வலம் வரும் பொழுது நவகிரகத்தோடைய பவர் நமக்கு கிடைக்கும். யாரால ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையும் போது கிடைக்கும். ஏன் அப்படின்னாக்க, நமக்கு தசாபுத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ நவகிரகத்தையும் சரணாகதி அடையும் பொழுது இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அதை தவிர அந்த அதிபதியை சரணாகதி அடையும் போதும் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். சரி, அடுத்தது எனக்கு இது போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாக்க, புதன்கிழமை தோறும் காலையில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒன்று நீங்கள் படிங்க, இல்லாட்டி கேசட்டில் போட்டு கேளுங்க. எப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க ஆரம்பித்தோம்னாலே வருகின்ற தொல்லைகளும் வந்த தொல்லைகளும் பெருமாள் பேரை சொல்லும் பொழுது விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, என்னால் அதுவும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இல்லையே அப்படின்னு சொன்னாக்க, வீட்டில் உள்ள பெருமாளுக்கு ஒரு நெய் தீபம் போட்டு 9 முறை ஆத்ம பிரதட்சணை பண்ணுங்க. இது பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலே அத்தனை பிரச்சனைகளும் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போ இந்த கன்னியாராசியை பொறுத்தளவுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகள் விட்டு விலக முடியும். ஸோ இப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு கன்னியாராசிக்கு இந்த மார்கழி மாதத்தில் மொத்தமாக என்ன நற்பலன்கள் என்ன கெடுபலன்கள் உண்டுன்ற கன்க்ளூஷனை நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றமான காலமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறதும், அதனால் சைல்ட்லெஸ் கப்புள்ஸுக்கு கண்டிப்பாக அவர்களுக்கு சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீரென்று அவர்களுக்கு பண வருமானம் வரக்கூடிய, தந்தை மூலியமாக திடீர் பொருள் உதவி, பண உதவி இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி ஸ்தானாதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் தந்தை மூலியமாக ஒரு புது முயற்சியை எடுக்கக்கூடிய, புது விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பைசா போட்டு பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். ஏன்னா வெளியூர், வெளி மாநிலம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வெளியில் செல்லக்கூடியவர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கும். ஆனால் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துங்க. பண்ணுற செலவு சுப செலவாக இருக்கும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இது ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்றத சொல்லி விடைபெறுறோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.